கூட்டுறவு வார விழாவில் எழுநூற்றி எழுபத்தி ஏழு பயனாளிகளுக்கு ஏழு புள்ளி முப்பது கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கிய போக்குவரத்து துறை அமைச்சர். அரியலூர் மாவட்டம் வாலாஜா நகரில் உள்ள தனியார் மண்டபத்தில் கூட்டுறவு மூலம் சுயதொழில் மேம்பாடு, வேலை வாய்ப்புகளை உருவாக்குதல் மற்றும் திறன் மேம்பாடு எனும் மைய கருத்துடன் எழுபத்தி ஓராவது அகில இந்திய கூட்டுறவு வார விழா இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். பின்னர் எழுநூற்றி எழுபத்தி ஏழு பயனாளிகளுக்கு ஏழு புள்ளி முப்பது கோடி மதிப்பீட்டில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதனை அடுத்து சிறப்பாக பணியாற்றிய தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள், தொடக்க வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கி, நகர கூட்டுறவு வங்கி, கைத்தறி மற்றும் நெசவாளர் கூட்டுறவு கடன் சங்கங்கள், பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, ஓவிய போட்டி, கவிதை போட்டிகளில் வெற்றி பெற்ற பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கேடயங்கள் மற்றும் பரிசுகளை அமைச்சர் சிவசங்கர் வழங்கினார். இந்த நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி, அரியலூர் எம்எல்ஏ சின்னப்பா, ஜெயங்கொண்டம் எம்எல்ஏ கண்ணன் மற்றும் அரசு துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.